கத்தரிக்காய் தொக்கு எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு பாத்திரத்தில் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயிலில் ஊற்றி ஆயில் காஞ்சதும் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸாக நீள நீளமாக கட் பண்ணி அதை அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினோடனே அதை வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. அதிலே ஆயில் மிச்சம் இருக்கும். அதே ஆயிலில் கடுகு, உளுந்து, ஜீரகம் மூணும் ஒரு பிஞ்சளவு போட்டு அந்த ஆயிலில் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிக்கிறங்க. சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா க இது கத்தி வச்சே வெட்டிக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் தொக்குக்கு வந்து நல்லா கிரேவி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வெள்ளைப்பூடையும் நைஸாக சாப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகு இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம அதுக்கு தேவையான பொடியெலாம் போடணும். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்குங்க, தேவைக்கு தகுந்த மாதிரி. அதுக்கடுத்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்குங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. அதுக்கடுத்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு கொஞ்சமாக போட்டுக்குங்க, கலருக்காக. கலர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துடுங்க. வறுத்ததுக்கு பிறகு ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் லேசாக வறுத்தோடனே தக்காளியை வந்து ரெண்டு பழுத்த தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ உள்ள தக்காளி வந்து சுத்தமாக கரையவே மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது, நல்லாவே இருக்குதில்ல. அதனால் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் அதில் ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணியை கழுவி ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதி வந்ததும் இந்த வதக்கி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை அந்த கிரேவியில் போட்டு நல்லா கிளறிக்குங்க. கிளறிட்டு புளி ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி அதையும் அதில் ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குங்க. அதுக்கடுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கு பிறகு கொஞ்சோண்டு வெல்லம் போடுங்க.
வெல்லம் போட்டீங்கன்னாதே அது நான் அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சில புளி வந்து புளிச்சு கிடக்கும், இல்லைன்னா எரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எந்த புளி போட்டாலும் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா மறுபடியும் கொதிக்க விட்டு நல்லா வற்ற விடுங்க. வற்றுனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும், நல்லா கிரேவி மாதிரி. அது நம்ம சாப்பாடு, தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், கூடவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பாய்.